இரண்டாம் திருமுறைதான் சேக்கிழார் பெருமான் அருளி செய்த பெரிய புராணம் என்கிற திருத்தொண்டர் புராணம். இதான் மொத்த பன்னெண்டு திருமுறைகள் சைவத்தினுடைய கருவூலங்கள். இந்த பன்னெண்டு திருமுறைகளிலும் சேர்த்து நமக்கு இப்பொழுது கிடைத்திருக்கக்கூடிய பாடல்கள் பதினெட்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஐந்து. இதிலே பத்தாம் திருமுறையாக இருக்கக்கூடியது திருமூல தேவநாயனார் அருளி செய்த திருமந்திரம். மந்திரம் என்ற சொல்லுக்கு என்ன பொருள் தெரியுமா? ரொம்ப காலத்துக்கு முன்னாலேயே நம்முடைய பெரியோர்கள் சொன்னார்கள், நிறைமொழி மாந்தர். யாரு? தொல்காப்பியரே சொல்றாரு, நிறைமொழி மாந்தர், நல்ல நிறைவான மங்களமான வார்த்தைகளை எப்பொழுதும் பேசக்கூடியவர்கள், தப்பி தவறி கூட தீய வார்த்தைகளை உச்சரிக்காத அருளாளர்கள். அப்படிப்பட்டவர் சொல்லுகிற எந்த வார்த்தையுமே மந்திரமாக கருதப்படும். நிறை மந்திரம்னு தனியா எதுவும் கிடையாது. நிறைமொழி மாந்தர் ஆணையில் கிளந்த மறைமொழி தானே மந்திரம் என்ப. நல்ல எண்ணத்தோடு நல்ல வாக்கோடு மங்களகரமாக நல்ல வார்த்தைகளை பேசுகிற அடியார்கள் சொல்லுகிற ஒவ்வொரு சொல்லுமே நமக்கு மந்திரம்தான். ஞான சம்பந்த பெருமான் என்ன சொன்னார் தெரியுமா? நெற்றியிலே நாம் அணிகிறோமே திருநீரு, அதுவே மந்திரம்தான். அந்த திருநீரு தான் கூன்பாண்டியனுடைய வெப்பு நோயை குணப்படுத்தியது. அதை திருநீற்று பதிகம் இன்றைக்கும் நீங்கள் பாடி நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு அந்த திருநீற்றை பூசினீர்கள் என்றால், அந்த திருநீற்றை அணிவித்தீர்கள் என்றால் அவர்களுடைய நோய் குணமாகும். நோய் தீர்க்கும் பதிகம் என்று சொன்னால் அது ஞானசம்பந்த குழந்தை அருளி செய்த திருநீற்று திருப்பதிகம். அந்த திருநீற்று பதிகத்தை பாடித்தான் திலகவதியார் அப்பருக்கு வந்த வயிற்று நோவை குணப்படுத்தினார். திருவாளன் திருநீறு திலகவதியார் அளிப்ப பெருவாழ்வு வந்ததென பெருந்தகையார் பணிந்தேற்று உருவார அணிந்து கொண்டார் அப்பர் பெருமான்.
அவருக்கு திருநீர் பூசியது அவருடைய அக்கா திலகவதியார். அதே மாதிரி மங்கையர்க்கரசியாருடைய கணவனாக இருந்த கூன்பாண்டியன், இயற்கையிலே கூன் விழுந்தவன், அவன் சமண மதத்திலே சேர்ந்திருந்தான். அப்பொழுது இறைவன் அவரை மீண்டும் சைவத்துக்கு மாற்றுவதற்காக ஞானசம்பந்த பெருமானை மதுரைக்கு வரவழைத்தார் மங்கையர்க்கரசியார். பெரிய மாதரசி. சேக்கிழார் பெருமானுடைய பெரிய புராணம் நாலாயிரத்தி இருநூத்தி எண்பத்தாறு பாட்டு, பன்னெண்டாம் திருமுறை. அதில் கடவுளை கூட கடவுள் என்று ஒரு தடவை கூட சொல்லாத சேக்கிழார் பெருமான் இந்த மண்ணுலகத்தில் பிறந்த மங்கையர்க்கரசியாரை மட்டும் கடவுள் என்று பாராட்டுகிறார். மங்கையர்க்கு தனி அரசி எங்கள் தெய்வம். அம்பாளே, சாட்சாத் அம்பாளே மங்கையர்க்கரசியாக மதுரையிலே பிறந்திருக்கிறார் என்று சேக்கிழார் பெருமான் பாடுகிறார். மங்கையர்க்கு தனியரசி எங்கள் தெய்வம், வளவர்குல திருக்கொழுந்து வழக்கை மாணி. மாணிதான் அந்த அம்மாவுடைய சொந்த பேர் மாணி. மங்கையர்க்கு தனியரசி எங்கள் தெய்வம், வளவர்குல திருக்கொழுந்து வழக்கை மாணி, செங்கமல திருமடந்தை கன்னி நாடல் தென்னர்குல பலி தீர்த்த தெய்வ பாவை, எங்கள் புரான் சம்பையர்கோன் அருளினாலே இருந்தமிழ் நாடு உற்ற இடரை நீக்கி பொங்கு வெண்ணீற்று ஒளியினை பரப்பினாரை போற்றுவார் கலல் எம்மால் போற்றலாமே. மங்கையர்க்கரசியாருடைய திருவடிகளை யாரெல்லாம் வணங்குகிறார்களோ அவர்களை நான் வணங்குகிறேன் என்றார் ஞானியாக திகழ்ந்த குன்றத்தூரிலே வாழ்ந்த சேக்கிழார் பெருமான். ஒரு விவசாய குடும்பத்திலே பிறந்து தன்னுடைய எழுதுகோலினால் அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய அருள் வரலாற்றையெல்லாம் நாம் அறிந்து கொள்வதற்கு உதவி செய்த சேக்கிழார் பெருமான் தன்னுடைய நாலாயிரத்தி இருநூத்தி எண்பத்தாறு பாட்டில் கடவுளை கூட தெய்வம் என்று சொல்லாத சேக்கிழார் பெருமான் மங்கையர்க்கரசியாரை மங்கையர்க்கு தனியரசி எங்கள் தெய்வம் என்று பாடுகிறார். அவரிடத்திலே போய் அவருடைய கணவருக்கு வந்த வெப்பு நோயை குணப்படுத்துவதற்காகத்தான் திருநீற்று பதிகத்தை ஞானசம்பந்த பெருமான் பாடுகிறார். திருநீரை எடுத்து ஆலவாய் அண்ணல் சோமசுந்தர கடவுள் அவருடைய நாமத்தை சொல்லி ஆலவாய் அண்ணலுடைய திருநீற்றை எடுத்து வெப்பு நோயிலே துடித்து கொண்டிருந்த கூன் விழுந்த அந்த பாண்டியனுடைய உடம்பு பூராம் தடவினார். தடவுகிற போது முதலிலே தொடங்குகிற போதே தொடங்கினார், மந்திரம் ஆவது நீரு.
நீரு என்று சொன்னால் திருநீரு. நீரு என்று பொதுவாக சொன்னால் சாம்பல் தான். நீரு என்று சொன்னால் அது சாம்பலைத்தான் குறிக்கும். ஆனால் அதை கோவிலிலே வழங்குகிற போது அதை திருநீரு என்று ஏற்று நாம் அணிந்து கொள்ளுகிறோம். அந்த திருநீரே மந்திர சக்தி வாய்ந்தது. அது நோய்களை குணமாக்கக்கூடியது. நம்முடைய மதத்திலே மட்டுமல்ல, வேற்று மதங்களிலே கூட திருநீற்றை குழந்தைகளுக்கு வாயிலே கொடுத்து தண்ணீரை கொடுத்தால் நோய் குணமாகிவிடும் என்று இஸ்லாமியர்கள் நம்புகிறார்கள். நீங்கள் ஐயப்பன் திருக்கோயிலுக்கு செல்லுகிற போது அங்கே வாபர் சந்நிதியிலே விபூதிதான் வழங்கப்படுகிறது, மறந்து விடாதீர்கள். ஏனென்றால் விபூதி என்பது, நீரு என்பது மந்திரம், இறைவனுடைய மந்திரம். அதனாலதான் ஞானசம்பந்த பெருமான் மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர்வாய் உமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே. இது மாதிரி பத்து பாட்டு பாடினார். பாடி முடித்த உடனே கூன்பாண்டியனுடைய வெப்பு நோயும் குணமானது. அதுவரையிலே கூன் விழுந்த உடம்போடு இருந்த அந்த பாண்டிய மன்னன் கூன் நிமிர்ந்தது. அதுக்கு பிறகு அவனுக்கு பேர் கூன் பாண்டியன் இல்லை, நின்ற சீர் நெடுமாறன். அவன் அதுக்கப்புறம் ஏராளமான பதினேழுக்கும் மேற்பட்ட சிவன் கோயில்களை கட்டினான். அறுபத்தி மூன்று நாயன்மார்களிலே நின்ற சீர் நெடுமாற நாயனார் என்று அவரும் நாயன்மார் ஆகிற தகுதியை அந்த கூன்பாண்டியன் சமணத்திலே இருந்து வந்தவுடனே சைவத்திலே ஏராளமான திருக்கோயில்களை கட்டுவித்த காரணத்தினால் அவனுக்கு அந்த பெருமை கிடைத்தது. எதற்காக சொல்லுகிறோம் என்று சொன்னால், மந்திரம் என்றால் நிறைமொழி மாந்தர் ஆணையில் கிடந்த மறைமொழி மந்திரம் என்ப. இப்ப திருமூல தேவநாயனாருடைய வாயிலே இருந்து வாயிலே இருந்து வந்த அந்த ஒவ்வொரு வார்த்தையும் மந்திரமாக இந்த மண்ணுக்கு கிடைத்தது. அதை மூவாயிரம் பாடல்கள், மொத்தம் மூவாயிரம் பாடல்கள்.
அந்த மூவாயிரம் பாடல்களைத்தான் திருமூலர் தேவநாயனார் அருளி செய்த திருமந்திரம் என்று சொல்லுகிறோம். இந்த மூவாயிரத்தையும் அவர் ஒரு நாளில் பாடலை, ஒரு வருஷத்தில் பாடலை, ஒவ்வொரு வருஷமும் ஒரு பாட்டு தான். மூவாயிரம் பாடல்களை ஆண்டுக்கு ஒரு பாட்டு தான். ஒரு வருஷம் திருவாடு திருவாவடுதுறையிலே அங்கே இருந்த மரத்தின் கீழே அமர்ந்து கொண்டு ஒரு வருஷம் பூரா நெட்டையில் இருப்பார். ஒரு ஆண்டு முடிந்தவுடனே கண்ணை திறந்து சந்நிதி எதிராக போல இருக்கும். பார்த்துட்டு நாலு வரி தான் பாடுவார். அன்பும் சிவமும் இரண்டென்பர் அறிவிலார், அன்பே சிவமாவது யாரும் அறிகிறார், அன்பே சிவமாவது யாரும் அறிந்தபின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே. நாலு வரி தான். இதுக்கு அவருக்கு ஒரு வருஷம் ஆச்சு. இந்த நாலு வரி இந்த ஒரு பாட்டுக்கு மட்டும் ஒருத்தர் ரெண்டாயிரத்தி ஐநூறு பக்கத்துக்கு ஒரு பேராசிரியர் விளக்க உரை எழுதியிருக்கிறார். எதுக்கு? இப்போ நான் சொன்ன இந்த நாலு வரி பாட்டுக்கு. அப்போ அதில் எவ்வளவு மறைபொருள் இருக்கும். அதுதான் மந்திரம் காட்டும் மறைபொருள்.